கிளம்பிட்டீங்க முகமது ப்ரோ, என்ன ஆச்சு? எந்த ஊர்? உங்களை பற்றி சொல்லுங்கள். ஜெயக்குமார் ப்ரோ சாப்பிட்டீங்களா? ம் சாப்பிட்டேன் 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 முகமது ப்ரோ. நீங்கள் ஆயிரம் முறை சொன்னாலும் அம்மு என்று கூப்பிட்டு விட்டேன். அதுதான் என் அக்கா மீது வைத்திருக்கிற பாசம். அது யாருக்காகவும் எதற்காகவும் எந்த இடத்திலும் மாற்றிக்கொள்ள மாட்டேன். அப்படியா ஆகா ப்ரோ? லைக் போட்டேன் செல்வி. இனிய இரவு வணக்கம். Bye bye. Okay Anand bro, okay. ரொம்ப மகிழ்ச்சி லைக் போட்டதுக்கு. சரிங்களா? இங்கே டைம் த்ரீ பிஎம்மா? இங்கே லெவன் ஃபார்ட்டி ஆயிடுச்சு. வேதாரண்யம், நாகை மாவட்டம். ஓகேங்க ஓகேங்க, சூப்பருங்க. ஈவினிங் ஆகுதா? ஓகே. எவ்வளோ டிஃப்ரென்ஸில் இங்கே எவ்வளோ டிஃப்ரென்ஸ் ஆயிடுச்சு. ஆஸ்திரேலியாவா? ஓகேங்க ஓகேங்க. Hi Kalai, call me Suji. Santhosh bro நீங்களா? கரெக்டு தானே சந்தோஷ் ப்ரோ, நீங்கள் தானே? எப்படி கண்டுபிடிச்சேன் பார்த்தீங்களா? My Tamil Nadu தென்காசியா? Super super. Hi, you name? என்னுடைய நேம் கலைங்க. கலை, சரிங்களா? I am Santhosh. Okay Santhosh bro. My life காலி த்ரீ கலை த்ரீ கேர்ள்ஸா? Okay okay. But சொல்லுங்க Mohammed bro. Kalai name my life full don't forget me. ஏன் என்னாச்சு? Okay good night. Okay Rajendran bro. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க, சரிங்களா? கண்டிப்பாக டெய்லி லைவ் வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளை. டபுள் டச் பண்ணி ஒரு லைக் போட்டுருங்க, சரிங்களா? என்னாச்சு எல்லாம் சைலண்டாக இருக்கிறீங்க? என்ன ஆச்சு? Okay madam, okay Mohammed bro, okay.
பஸ் டியூட்டி பேருந்தில் இருக்கிறேன். மீண்டும் காலை அஞ்சு மணிக்கு சாப்பாட்டாச்சு நீங்கள். Okay okay Jayakumar bro. Live எப்படி போகுது? ஏதோ போகுது முகமது ப்ரோ. டெய்லியும் பேச வேண்டியதான். கொஞ்ச நேரம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற வரைக்கும் பேசுவேன். அப்புறம் க்ளோஸ் பண்ணிட்டு தூங்கிடுவேன். இப்பயே மணி லெவன் ஃபார்ட்டி டூ ஆயிடுச்சு. ஐயோ. பிள்ளைங்க ஹஸ்பண்ட் சொல்லுங்க. ரெண்டு பாப்பா எனக்கு சரிங்களா? ஹஸ்பண்டும் இருக்கிறாங்க, தூங்குறாங்க. எல்லாருமே தூங்குறாங்க என்னைய தவிர. நான் லைவ் முடிச்சுட்டு தூங்கணும். மணி பன்னெண்டாக போகுது. ஏன் மெசேஜ் படிக்கல கலை? I am சந்தோஷ்னு சொன்னீங்களே, படிச்சுட்டேனே சந்தோஷ் ப்ரோ. ஓகே ஓகேக்கா. ஓகே முகமது ப்ரோ. தலையே வலிக்குதே. இப்ப பாரு மெசேஜஸ். என்னது சந்தோஷ் ப்ரோ? மெசேஜே வரலையே சந்தோஷ் ப்ரோ. இப்ப பாரு மெசேஜஸ். நாளைக்கு உங்கள் லைவ் திரும்ப வர்றேன். ஆ okay okay Mohammed bro. Okay, ரொம்ப மகிழ்ச்சி முகமது ப்ரோ. தூங்குங்க. ம் ஓகே முகமது ப்ரோ, கண்டிப்பாக.